பெரிய பைக்காரங்க தானே பெரிய ஆள் போடுறீங்க.
அண்ணா இரு. ஓட்டு ஓட்டு ஓட்டு
புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டுண்ணே ஓட்டு ஓட்டுண்ணே ஓட்டு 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 ஓட்டு
மாவட்டம் மன்னாங்காடு கவன மலவிற்காடு நினைவாக தமிழ்நாடு எஸ் ஆர் பெரியசாமி ஓட்டி இருந்த சாரதி ராஜமாணிக்க மெதுவா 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 சொல்ல சொல்ல ஓட்டிக்கோங்க. மெதுவா போட்டா மெதுவா போட்டா. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி பொய்யாத நல்லூர் எஸ்சிகே ரியல் எஸ்டாப்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே அப்படியே ஒரே ஸ்பீடில் ஓட்டுனே, ஒரே ஸ்பீடில் ஓட்டுனே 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 அந்த
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரவேற்காடு நினைவாக நபியார். மூன்றாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் பீர்க்கலைக்காடை சேர்ந்த பரிசால். நான்காவதாக புதுச்சுக்காம்பட்டி கவின் வசம் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டிக்கு நினைவாக விஸ்வாமித்ரா. ஐந்தாவதாக Idaiyankadu M S M Kabir doctor பாரதமாணிக்க பாரங்கள் பீர்க்கலைக்காடு பைசால். கடுமையான போராட்டம் முதலாவதாக மன்னாங்காடு மன்னாங்காடு கம்ப மரவேற்காடு நினைவாக நபியார். ஓட்டுநர் என்ற நாடு வரும். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரவேற்காடு நினைவாக நபி. ஓட்டியர் என்ற சாரதி அரிமளத்தைச் சேர்ந்த சலீம் வாக்கலைக்காடு நீலகண்டால். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் எஸ் கே ரியல் எஸ்டா பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஓட்டியர் என்ற சாரதி ராசமாணிக்கம் வீரராகவபுரம் கரார்.
ஓட்டுனே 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு. ம்
மூன்றாவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் பீர்க்கலைக்காடு பி எஸ் ஆர் அப்துல்லா பைசால். ஓட்டுநர் என்ற சாரதி ஆப்பனூரை சேர்ந்த குமரார் உள்ளோட்டு பேருக்கிட்டு. நான்காவதாக புதுச்சுத்தாம்பட்டி கவின் வகார் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக செல்வா. நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வா மித்ரா. மெதுவா மெதுவா போட்டு கார் நான் சொல்ற ஓட்டு பைக் கார் நினைச்சா ஓட்டக்கூடாது. கார் மெதுவா போட்டா. நான்காவதாக மதுரை மாவட்டம் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா. ஓட்டியர் என்ற சாரதி சோட்டா பிரபு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டில ஐந்து பரிசுக்கு ஐந்து. நவீன் நவீன் ஓட்டியர் என்ற சாரதி சலீம் நீல கண்டம். கார் மெதுவா போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டா.
இரண்டாவதாக சீர்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி எம்பலம் பொன்னியாதநல்லூர் S P K real அல்டா போட்டியர் என்ற சாரதி ராஜமாணிக்க வீரராகவபுரம் கராய். பிரபண்ணு எடுத்துக்கிட்டு இல்ல. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி கவிஞர்கள் ஒண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக
சரி மாடு போய் போவா.
ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு ராசி.
சரி ஒரே நிமிஷம்.
நான்காவதாக பாதரக்குடியைச் சேர்ந்த மனோ.
ஆ ஓட்டு.
அஞ்சு தான் வருது.
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவதாக மன்னா காடு கம்ப மரபத்தாறு நினைவாக நவே.
மெதுவா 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 மெதுவா. ஆ போயிரு, முன்னாடி போயிரு, முன்னாடி முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. போயிரு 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 போயிரு.
பெரியசாமி அம்பலம் பட்டி கபின் வசால் நொண்டி கோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வா மித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு ராசி. நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் பீர்க்கலைக்காடு பைசால். ஐந்தாவதாக இடையன்காடு எம் எஸ் எஸ் டாக்டர் Sameer வானரமாணிக்க ஆனந்தன் பைசால். ரோட்டி கார் கொடுத்துங்க. பைக்கு முன்னாடி போட்டா, பைக்கு போட்டா, நீ போவாத, நீ போவாத, பைக்கு போட்டா, பைக்கு போட்டு முன்னாடியா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு மரபுத்தாலை நினைவாக நவீன காரை உருட்டுக்க.
ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி கழிந்த பைக் வாங்க உங்களுக்கு இன்னும் அவர் வாங்க சொன்னா கேளுங்க, திட்டாதே அறிகிறா. முதலாவதாக மன்னாங்காடு கம்ப மரபுத்தாலை நினைவாக நவீன். இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவருடைய வளர்த்து புல்லாட் பொய்யாதநல்லூர் எஸ் ரியல் அல்டாப் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கம் கரண்குமார் கரண்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி கபின் வசாத் நண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வா மித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு யாசியர். நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் பீர்க்கலைக்காடு மைசலா இடையன்காடு எம் எஸ் எம் சபீர் வானரமாணிக்கம் ஆனந்தனா. கடுமையான போராட்டம். அந்த மூணாவது மாட்டுக்கு அப்புறம் பேச கூட்டிட்டு எதுக்கு பைக் வரியா? சலீமா ராஜ மாணிக்கமா சேட்டா பிரபுபா யாசிகா கரண்குமாரா நீலகண்டனா எங்க பாத்துருவா? கொடிக்கு பரிசு இருக்குது, கொடிக்கு எல்லைக்கு பரிசு இருக்கு. ஓட்டாளி உள்ளிட்டு எல்லாம் கேட்டுக்க. கொடிக்கு எல்லைக்கு பரிசு இருக்கா? முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மூத்த சாரதி சலீமா, இளம் சாரதி ராஜ மாணிக்கமா, மதுரை மாவட்ட சாரதி சேட்டா பிரபுமா, யாசிகா கரணா நீலகண்டனா, தஞ்சை மாவட்ட சாரதியா, மதுரை மாவட்ட சாரதியா, புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? முதலாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் மன்னாங்காடு கம்பம் அரவித்காலை நினைவாக நவீன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்ட. இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாதநல்லூர் எஸ் சி கே ரியல் கார்போட்டா கார்போட்டு கார்போட்டா. மூன்றாவதாக நொண்டிகோவில்பட்டி புதுச்சுக்காம்பட்டி, நான்காவதாக பாதரக்குடி, ஐந்தாவதாக வாழரமாணிக்கம் இடையன் காடு. பெரிய மாட்டில் அஞ்சு விட்டு அஞ்சு மாட்டுக்குமே பரிசு. கே எஸ் சி போட்டோகிராபிக்கு வாழ்த்துக்கள். முதல் பரிசு பெறுவதற்கு மன்னாங்காடு கம்ப மரவெண்காடு நினைவாக நவீன் நவீன் நவீன். மெதுவா மெதுவா மெதுவா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரபிற்காடு நினைவாக நவீன். ஓட்டியர் என்ற சாரதி சலீம் நீலகண்டன் சலீம் நீலகண்டன் ரியல் லலிதா பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் ஓட்டியர் என்ற சாரதி ராஜமாணிக்கம் கரான்.
ஓடனே ஓடனே ஓடனே
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக மிஸ்ரா மிஸ்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபு யாசிப் யாசிப். எங்க பாத்துறோம்? நீலகண்டனா கரணா யாசிகா மூணு உள்ளோட்டியும் வட்டி விட்டு இறங்க வேண்டிய.
மச்சி ஓடனே.
முதல் பரிசு பெறுவதற்கு சலீமா ராஜ மாணிக்கமா யாருமே மாடு வச்சிருங்க மைக்கு பேசுற. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரணிக்காடு நினைவாக நபி பெரிய ஓட்டாளி நேற்று கட்டா வருது. முதல் பரிசு இல்ல மத்தியான கூட புதிய தலைமையில் வந்தாரு. பாப்பா உப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாருங்க. அதே மக்கள் பேசுகிற பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு சேர்ந்திருக்காங்க. நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி மொத்தம் எட்டு மைல்கள் கலந்த போது மூன்று முறியடிக்க ஒன்று மீண்டும் வெள்ளைக்கு நான்கு நிமிடம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரபிற்காடு நினைவாக நவீன் நூற்றி இரண்டு சார் தனி நீலகண்டன். இரண்டாவதாக மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இரண்டாவதாக சீர்கடைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி பொய்யாதநல்லூர் எஸ் சி கே ரியல் அல்டா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் சரண்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி கவிஞதான் கோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வா மித்ரா. நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் தீர்க்கதற்காக பரிசாய் ஓட்டி வருகின்ற ஆட்டனூர் குமரன் சூர்யா. ஐந்தாவதாக இடையங்காடு என்எஸ்என் டாக்டர் கபீர் பீர்க்கலைக்காடு பைப்பால் வாழவ மாணிக்கம் ஆனந்த ரோட்டி இரண்டு சாரது
மோகனூர் போயிடல, மோகனூர் போவா. ஓட்டண்ண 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 ஓட்டு ஓட்டு
செங்கமங்கலம் கேசவா எஸ்கே. தேர்முட்டு தேர்முட்டு தான் பெரிய மாடு. முதல் பரிசு பெறுவதற்கு சலீமா ராஜ மாணிக்கமா சேட்டாவா? கொடி வந்திருக்கு, கொடி பரிசு இருக்கு, கொடி பரிசு இருக்கு. மாடு ஓட்டுங்க, கொடி பரிசு இருக்கு. சேட்டா கேட்கிறா, கொடி பரிசு இருக்கு. ராஜமாணிக்கனை கேட்கிறா, கொடி பரிசு இருக்கு.
ஓட்டண்ண ஓட்டண்ண ஓட்டண்ண.
முதலாவதாக கப்ப மரணிக்காடு நினைவாக நவீன் மன்னாங்காடு. இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி பொய்யாகநல்லூர் எஸ் என் ரியல் அல்பா. மூன்றாவதாக துரைப்பாண்டி நினைவாக விஸ்வாமித்ரா நொண்டி கோயில்பட்டி புதுச்சிக்காப்பட்டி கவிழ்வதால் ஆடு காலையில கட்டுக்கு வச்சுட்டாரு.
ஆ அப்படியே ஓட்டணும்.
எப்போ அட்ரஸ் திருப்பதி கொடி வந்துருச்சியா? கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. மாடு உள்ள சேருங்க. பச்சை கொடி, பச்சை கொடி, யாரு மாடு பிரிக்காதியா? பச்சை கொடி வந்துருச்சு, யாரு மாடு பிரிக்காதியா? ஓட்டாளி உள்ளட்டு பிறகு ஒரு ஆடு மட்டும்தான் மாடு உருப்பட. வேற யாராச்சும் தொட்ட நீ கெட்ட.
ஓடிக்கு அங்கிட்டு போயிருமாண்ணே?
முதலாவதாக மன்னாங்காடு, இரண்டாவதாக பூக்களுக்காடு, மூன்றாவதாக சுத்திருங்க, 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 அண்ணாக்கா சுத்திருங்க.
Tractor tractor tractor.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு, மன்னாங்காடு கம்ப மரவப்பாடு நினைவாக நபி கார் கார விட்டுங்க.
ஆ ஓகே, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு, மூன்றாவதாக நொண்டி கோகுல்பட்டி துரைப்பாண்டி தேவா புதுக்காப்பட்டு கவிஞகா.
இல்லை காரிமாடா. ம் அதான் எடுத்துக்கிறேன்ப்பா.
ஓட்டுனேன் ஓட்டுனேன் போயிடுறேன் போயிடுறேன். ஆ மொதல் மாட்டுங்க போயிருமாங்க. ஆ அவ்வளோதான் வெளியில் வச்சு ஒரு ரெண்டு சென்ட் ஸ்லோவாக அப்படியே போவோம். ஆ போனேன் போனேன். ஸ்லோவாக போங்க. என்ன இதை போங்க. பின்னாடி இந்த அடுத்த மாட்டுக்கு போனேன்.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மன்னா காபா கண்ண மரபுக்காடு நினைவாக நபி. அக்கா வண்டிக்கிற விழுந்தீங்கன்னா இங்க மாட்டுக்கு யாரு பதில் சொல்றது? பின்னாடி வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட தீர்க்கரசாமி எஸ்பிஆர் பெரியசாமி என்பன பொய்யாசநல்லூரை சேர்ந்த எஸ்பி கே மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காப்பட்டி கபில்நகர் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா. நான்காவதாக பாரத குடியா வானர மாணிக்க பெரியங்காடுவா கடுமையான போராட்டம். பொய்யாத நல்லூர் எஸ் ரியல் போட்டி இரண்டு பாரதி ராஜமாணிக்கம் கரண்குமார். முதல் பரிசு இருபதாயிரத்தி பெறுவதற்கு சலீமா ராஜமாணிக்கம். அந்த பைக் இருந்தா படுக்க அறிவு இருக்கா இல்லையா?
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
சோப்ப சாப்பிடுறியா இல்ல சுண்ணாம்பு சாப்பிடுறியா? வண்டியா பெட்ரோலை போட வேண்டியது அப்படியே வர வேண்டியது. முதல் பரிசினை பெறுவதற்கு தம்பி இந்த பைக் வராதிய சொன்ன பொய்யாத நல்லூர் எஸ் ரியல் போட்டி இரண்டு சாரதி ராஜமாணிக்கம்.
அடிபடுறது நம்ம இல்லை.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி கபின்வசம் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி சேட்டா பிரபுயா.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்ட ஓட்டு.
வர சொல்லுங்க. எவ்வளவுதான் சொல்லி கத்தி தருகிறது. வாங்க என்ன நிறைய ஊர்ல போய் கத்தணும், முன்னாடி வாங்கயா. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரவிற்காலை நினைவாக நவீன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா நாற்பத்தி நாலு பன்னெண்டு கோளாறு உறுப்பு உலகத்தடி உத்தரடா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கார்.
ஓடனே ஓடனே ஓட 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 ஓட
மூன்றாவதாக நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி வந்து கருணாகுடிக்கு வந்திருக்கு.
ஓடனே ஓட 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 ஓட.
ஓட்டாளி சட்டப்பேரவை சேர்த்திட்டா தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்பம் மரபிக்காடு நினைவாக தவிர ஓட்டியர் என்ற சாரதி சலீம் நீல கண்டார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேலு நாச்சியார் என்ற கோட்டைக்கு பெருமைகளை கூப்பிட்டார். பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாத நல்ல எஸ் கே தான். ஓட்டியர் என்ற சாரதி ராஜமாணிக்க வீரரா முன்னாடி வாங்க தம்பி காத்த முன்னாடி வாய்த்தா காஞ்சிபுரம் கருவாடு மாதிரி இருக்க பைக்கு முன்னாடி போனாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் தெரியுமா பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கலாம். துணைச்சாரதி கரண்குமாரா வாத்தலைக்கும் காடு நினைவாக நபி நூத்தி இரண்டு சாரதி கலை நீல கண்டார்.
ஆ ஆ ஓடனே ஓடனே ஓடனே
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பைக் வாயா பைக் வாயா ஆறு அடிக்காத போங்க, உங்களை கையெடுத்து கும்பிட முன்னாடி போங்க. காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க. முதல் அதே முன்னாடி போட்டு கார் போட்டு கொஞ்சம் அட்வான்ஸா காரு போட்டு அட்வான்ஸா. முதலில் ஓட்டி இருந்த சாரதி ராஜமாணிக்கம் வீரராகவபுரம் கிரண்குமார். மூன்றாவது விருதினை பெறுவதற்கு மதுரை மாவட்ட புதுச்சக்காம்பட்டி கவிஞர் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா ஓட்டி இருந்த சாரதி கிருஷ்ணாபிரபயாசு. நான்காவது பரிசை பெறுவதற்கு பாதர புரியா வானர மாணிக்கம் இடையக்காரரா கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மன்னாங்காடு கம்ப மரவைக்காடு நினைவாக நடுவார் ஓட்டி இருந்த சாரதி அறிமுகத்தை நிறுவப்பட்டு மாணிக்கமா முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராஜராஜ சோழனுக்கு கோட்டைக்கு பெருமைகளை சேர்க்கிற மன்னாங்காடு கம்ப மரபிக்காடு நினைவாக நவீன் நூற்றி இரண்டு சாரதி நீலகண்டார்.
ஓடனே ஓடனே ஒரு பத்து அடிக்கு எவ்வளோ ஓட்டுண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றிய ரோட்லா பொறுப்பாளர் எஸ் ஆர் பெரியசாமி என்ற மேற்கொலைக்காடு பொய்யாத நல்லூர் எஸ் கே ரியல் இணைந்து ஓட்டி வருகின்றார் ராஜமாணிக்கம் சரண்குமார்.
ஓடனே
தஞ்சை மன்னா காடு கம்ப மரவிக்காடு நினைவாக நவீன் நவீன் நூற்றி இரண்டு சாரதி கதையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை ஒன்றிய பொறுப்பாளர் சீர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா பொய்யாத நல்லூர் எஸ் கே ரியல் எஸ்டாபருடைய மணி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றாவதாக நொண்டிகோவில்பட்டி புதுச்சுக்காம்பட்டி, நான்காவதாக பாதரம் ஏழு இரண்டு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மன்னார்காடு கம்பம் அரவிந்தாரார் நினைவாக நபி நூற்றி இரண்டு பாரதி கலு நீலா பொய்யாத எஸ்சிக்கு நீலல்தா நூற்றி இரண்டு பாரதி ராஜமாணிக்கா.
ஓடனே ஓடனே
மூன்றாவதாக மதுரை மாவட்ட புதுச்சுக்காம்பட்டி தலைநகர் நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வா மிஸ்ரா ஓட்டி வருகின்ற சாரதி ராசா பிரபு ராசு. விளாரிக்காடு கிராமத்தார்கள் டிரஸ்டிகள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற முதல் பரிசு பெறுவதற்கு சார் மெதுவாப்பட்டார் சார் மெதுவாப்பட்டார். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட வண்ணாங்காடு கம்ப மரவித்தாடு நினைவாக நபி நூற்றி இரண்டு சாரதி கழு நீலகண்டன் ராந்தலுக்காட்டை சேர்ந்த நீலகண்டன்.
ஓடனே ஓடனே ஓடனே
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அப்பளா பொய்யாதநல்லூர் எஸ்சிக்கு ரியலல்டா நூற்றி இரண்டு சாரதி ராஜமாணிக்கம் சரத்குமார். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மோசமான முன்னூறு பைக்குகள். கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு ராஜமாணிக்கமா சலீமா ஓட்டுவா ஒன்று ஒன்று. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட மன்னாங்காடு கம்ப மரவத்தாறு நினைவாக நைக்கமா சலீமா துறைச்சாரதி நீலகண்டனா சரத்குமாரா. மூன்றாவதாக நொண்டிகோவில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா புதுச்சுக்காம்பட்டி கவிஞர் நூற்றி இரண்டு பாரதி சென்றாபுரம் யாத்திரை.
ஓடனே ஓடனே ஓடனே
நான்காவதாக பாதரக்குடி மனோஜ்குமார் தீர்க்கலைக்காடு பி எஸ் ஆர் பைசா.
ஓடனே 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 ஓடனே
பின்னாடி பார்த்து பார்த்து ஓட்டாதானே.
இரண்டாவதாக பீக்கரைக்கார் எஸ்டிஆர் பெரியபாண்டி அம்பல பொல்லாதநல்லூர் எஸ்ஏகே ரியல். நாடு மறைச்சிக்காம வரது வச்சுக்கா, நாடு மறைச்சிக்காம வரது வச்சுக்க. என்ன பெருசா வர இழுக்கிற காரை ஊத்துக்கா, காரை ஊத்துக்க, மாடை ஊத்துக்க, மாடை ஊத்துக்க.
ஓட்டு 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 ஓட்டு.